ஹாய், இன்னைக்கான கரண்ட் அஃபேர் தகவல் பார்த்துடலாமா? விருதுநகர் மாவட்டத்துல ஒரு சோகமான விஷயம் நடந்திருக்கு. விருதுநகர் மாவட்டத்துல ஆவியூர் அப்படிங்கிற பிளேஸ்ல கல்குவாரியில மூன்று பேர் உயிரிழந்திருக்காங்க. இது எதனால அப்படின்னு பார்த்தா வெடி மருந்து வச்சுதான் அந்த கல்குவாரியில வெடிக்க வைப்பாங்க. சோ விதி மீறி வந்து இருநூறு இடங்கள்ல அந்த வெடியை வந்து தூக்கி வீசியிருக்காங்க. இதனால அதிகமான என்ன சொல்றது ரொம்ப பொல்யூஷன் ஏற்பட்டு அந்த வெடியோடைய கெமிக்கல்ஸ் வந்து பாதிப்படைஞ்சு இந்த மூன்று பேர் உயிரிழந்துட்டாங்க. அதனால அந்த மக்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா போராட்டத்துல ஈடுபட்டாங்க. இந்த மூன்று பேர் உயிரிழப்பு மட்டும் இல்லாம இதே போல நீங்க தொடர்ந்து செஞ்சுறீங்க, இன்னைக்கு இருநூறு போ இருநூறு வெடிமருந்து வச்சு இது பண்ணவங்க பிளாஸ்ட் பண்ணவங்க நாளைக்கு ஐநூறு ஆக்குவாங்க. ஸோ அவங்களுக்கு தனியா இதனால வந்து அதிக லாபம் கிடைக்குதுங்கிறதுக்காக அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரே நாள்ல இவ்வளவு இரநூறு இதெல்லாம் வச்சு செய்யும் போது ரொம்ப இது போக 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 பெருகிட்டே போக காரணத்தால என்ன செஞ்சாங்கன்னா அந்த மக்கள்லாம் போராட்டத்துல இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க. மாவட்ட ஆட்சியர் அந்த இடத்துக்கு வந்த பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா, தற்காலிகமா இந்த கல்குவாரியில இப்படி வெடி வீசுறத ஸ்டாப் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா மொத்தமாவே ஸ்டாப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் கோரிக்கை வச்சதுனால மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காங்க, ஓகே இதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் நாங்க எடுத்துருவோம் கூடிய விரைவில், இந்த போராட்டத்தை இப்போதைக்கு ரத்து செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. இதுக்கான ரிசல்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கவர்மெண்ட் சொல்லலை. ஸோ சொன்ன பிறகு நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நன்றி.